சில தினங்களுக்கு முன்னாடி சென்னையில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் நடந்துச்சு. jinn அப்படிங்கிற படத்தோட ப்ரெஸ் மீட்டு. அதில் பேசின அந்த படத்தினுடைய இயக்குனர் tr bala அப்படிங்கிறவர் சில தகவல்களை சொல்லியிருந்தார். அது வந்து சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக மாறிச்சு. ஆக்சுவலாக வந்து அவர் ஒரு நடிகர் குறித்து சொல்கிறார். அந்த நடிகரை நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னுடைய தயாரிப்பாளரோடு நான் போகும்போது என்னை யாருன்னே தெரியாத மாதிரி அவர் நடந்துக்கிட்டார், மரியாதை குறைவாக நடத்தினார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை சொன்னார். நான் அந்த போன வீடியோவில் அவர் என்ன பேசினாருங்கிறத டீட்டெயிலாக போட்டிருக்கேன். நீங்கள் அதை கூட பார்க்க தேவையில்லை. நீங்கள் அந்த டைரக்டர் பேசுனதே டைரெக்டாக கேட்டுக்கலாம். ஏன்னா எங்கே திரும்பினாலும் அந்த டைரக்டர் பேசின வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் இருக்குது. அவர் பேசியதை கேட்டதுமே நமக்கு பகீர்னு ஆயிடுச்சு. ஏன்னா உதவி இயக்குநர்கள் தொடர்ந்து அலைகழிக்கப்படுவதுங்கிறது இங்கே ரொம்ப சர்வசாதாரணம். அவங்கள வந்து கதற விடுவாங்க. பல நடிகர்கள் வந்து தொடர்ந்து கதற விட்டுக்கிட்டே இருக்காங்க. அது வந்து இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. யாரோ ஒரு சிலர் எங்கேயோ வந்து ரொம்ப ரேராக நடக்கும். உள்ளே வர்ற ஒரு உதவி இயக்குனரை சாப்பிட்டீங்களான்னு கேட்குறதும், முதல்ல அவருக்கு தண்ணியை கொடுத்துட்டு பிறகு பேச ஆரம்பிக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரேரான விஷயமா இருக்குது. ஒரு சிலர் நல்லா இருக்காங்கங்கிறதையும் நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். இந்த நேரத்தில் இன்னொரு சம்பவத்தை சொல்லிவிட்டு நான் வீடியோவுக்கு வர்றேன். ஆக்சுவலாக வந்து SJSuryah நம்மை தொடர்பு கொண்டு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னால் இப்படியெல்லாம் சம்பவங்கள் நடக்காமல் இருக்கா அப்படின்னா தொடர்ந்து நடக்குதுங்கிறதுக்கு இன்னொரு சம்பவத்தையும் இந்த நேரத்தில் நான் சொல்லி ஆகணும். நடிகர் vishnu vishal அவர் வந்து வெங்கட் பிரபு அசிஸ்டண்ட் ஒருத்தர்கிட்ட கதை கேட்கறதுக்காக தொடர்ந்து ஒரு ஆறு மாதம் அலைய விட்டுட்டே இருந்திருக்கிறாரு. இவரும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாரு. திடீர்னு ஒரு நாள் அவர்கிட்டேருந்து ஃபோன் வருதான், நான் வந்து மகாபலிபுரத்தில் இருக்கேன், இந்த ரிசார்ட்டில் இருக்கேன், ஒரு ஒன் ஹவரில் நீங்கள் வர முடியுமா, வந்தால் நான் கதை கேட்டுடுறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இவர் இருக்கிறது வந்து சென்னையில், vishnu vishal இருக்கிறது வந்து மகாபலிபுரத்தில். கிட்டத்தட்ட இந்த ட்ராவல் டைமே நீங்கள் பைக்கில் போனாலே முக்கால் மணி நேரம் ஆகும் இந்த டிராஃபிக்கில். ஒன் ஹவரில் வாங்க அப்படின்னா இவர் காரில் போகவே முடியாது கட்டாயமாக. ஒன் ஹவரில் போய் அவரை வந்து அவர் ரீச் பண்ணி ஒருவேளை அவர் போயிட்டாருன்னு வச்சுக்கிங்களேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அடுத்த நிமிஷம் தோ வர்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு நண்பர்கிட்ட பைக் வாங்கிட்டு கட்ட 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 கட்டன்னு போயிருக்கிறார். போய் அவர் சொன்ன ரிசார்ட்டை வந்து அவர் ரீச் பண்ணுறதுக்கு முக்கால் மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் மூணு மணி நேரம் கழிச்சு தான் அவர் வெளியிலே வந்தாராம். ஒரு மணி நேரத்தில் வாங்கன்னு சொன்னவர் மூணு மணி நேரம் கழிச்சு தான் வெளியிலே வந்தாராம், வந்துட்டிங்களா அப்படின்ட்டு. அதற்கப்புறம் அவர் கதை கேட்டது இருபது நிமிஷம். மிச்ச கதையை அப்புறம் கேட்குறேன்னு அவர் அனுப்பிச்சி வச்சுட்டு எங்கேயோ கிளம்பி போயிட்டதா அந்த தகவல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக அவனுடைய நேரம் என்னவா இருக்குது, அவனுடைய சூழ்நிலை என்னவா இருக்குது. சில பேர் வந்து தேனிக்கெல்லாம் வர சொல்லியிருக்காங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு நடிகரை தேடி தேனிக்கு போயிருக்காரு. இவரே வந்து ரொம்ப கஷ்டப்படுறவர். திடீர்னு கிளம்பி நாளை காலைல தேனியில் இருக்க முடியுமா நீங்கள், அங்கே ஷூட்டிங் போயிட்டுருக்கு அப்படின்னோடனே அங்கே எங்கே கடனை வாங்கிட்டு ஒரு ஆம்னி பஸ்ஸை பிடிச்சி போய் இறங்குனா அவர் தேனியில் இல்லை, அவர் அங்கேருந்து கிளம்பி வேற எங்கேயோ போயிட்டார். அதற்கப்புறம் சாயங்காலம் வரைக்கும் இவர் வந்து ரூம் எடுக்க காசு இல்லாமல், பல்லு விளக்காமல், குளிக்காமல் அந்த ஹோட்டல் வாசல்லையே உட்காந்துருந்து அப்புறம் அவர் நைட்டு வந்த பிறகு அவரை மீட் பண்ணி, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் அந்த இயக்குனர் வந்து கண்ணீரும் கம்பளையுமா ஒரு விஷயம் பேசுகிறாரு, அவங்க அம்மா பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது உடனடியாக அந்த நடிகர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆர்வமாக இருந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அந்த சோசியல் மீடியாவில் வந்து அந்த நடிகர் சிம்பு தான் அப்படின்னு கொஞ்சம் பேர், அந்த நடிகர் Sivakarthikeyan தான் அப்படின்னு கொஞ்சம் பேர், அந்த நடிகர் Dhanush தான் அப்படின்னு கொஞ்சம் பேர், இப்படி யாரெல்லாம் அவங்களுக்கு தோணுதோ அவங்களையெல்லாம் போட்டு கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரிஜினலாக அது யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னுடைய முதல் ஆர்வமாக இருந்துச்சு. அப்படி தெரிந்து கொண்டவுடன் இவர் தாங்க அவர் அப்படின்னு சொல்கிறது தான் என்னுடைய நோக்கமாகவும் இருந்துச்சு. உடனடியாக நான் என்ன பண்ணேன், அந்த படக்குழு, ஏன்னா அந்த டைரக்டர் வந்து வெளிநாட்டில் இருக்கார், அவரை ரீச் பண்ண முடியல. உடனடியாக அந்த படக்குழுவை சார்ந்தவர்கள்ட்ட பேசும்போது அவங்க ரொம்ப தெள்ளந்தெளிவாக சார் இவர் தான் சார் அப்படின்னாங்க. அதற்கப்புறம் நான் வந்து ஒரு SJSuryah தாங்கிற தகவலை வெளிப்படுத்தியிருந்தேன். இத்தனைக்கும் SJSuryah வந்து எங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நடிகர். இப்போ நினச்சா அவருக்கு ஃபோன் பண்ணி நான் கேட்டுற அளவுக்கு ரொம்ப நெருக்கமானவர் தான். ஏன் கேட்கல அப்படின்னா, சார் அது நீங்கள் போடாதீங்க சார், அது என்ன சார் அப்படின்ட்டாருன்னு வைங்களேன், இது யாருங்கிற விஷயத்தையே நம்ம சொல்ல முடியாமல் போயிடும். அதுதான் வந்து நான் அவர்கிட்ட கேட்காம போனதுக்கு முதல் காரணம். அதுக்கப்புறம் வந்து அது வந்துச்சு. பார்த்தீங்கன்னா பல பேர் ஆஹா நாங்கள் தப்பாக நினச்சிட்டோம், Dhanush சொல்லிட்டோம், சிம்பு சொல்லிட்டோம், நல்ல வேலையாக நீங்கள் யாருன்னு சொன்னீங்க அப்படின்னு நமக்கு பல பேர் சொன்னாங்க. ஸோ அது வந்து கட் பண்ணி பல பேர் வைரலாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்தில் தான் SJSuryah வந்து நமக்கு சில தகவல்களை சொல்லியிருக்காரு. ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டையும் அனுப்பியிருந்தார். அதில் வந்து அந்த இயக்குனரும் எஸ்ஜே சூர்யாவும் பண்ண அந்த கான்வர்சேஷனை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து அவர் அனுப்பியிருக்காரு. அதில் ரொம்ப தெளிவாக அவர் வந்து சாருன்னு தான் குறிப்பிடுறாரு. அதாவது சார் எஸ்ஐ டபுள் ஆர் போடுறாரு. அதாவது சார் நான் எத்தனை தடவை சொல்கிறது சாருங்கிறதே அதில் வருது. அவர் என்ன சொல்கிறாரு, சார் உங்கள் கதை வந்து ரொம்ப நல்லா இருக்குது, பட் இந்த ஸ்க்ரீன் பிளேயும் அந்த டயலாக் இதெல்லாம் வந்து ரொம்ப சுமாராக இருக்குது சார், உங்கள் படத்தில் நான் ஒர்க் பண்ண முடியாது, நீங்கள் வேறு யாராவது நல்ல நடிகரை வச்சு எடுத்துக்கங்கிறத ரொம்ப தெள்ளந்தெளிவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சொல்லியிருக்காரு. அந்த டேட்டோட அவர் அனுப்பிச்சிருக்காரு. அதை நான் இப்போ ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், நீங்கள் பாருங்கள். அது இல்லாமல் அவருடைய குரல் பதிவையும் நான் வெளியிடுறேன், அதையும் நீங்கள் கேளுங்க.
சார் மெசேஜே பார்த்தீங்களா, சார்னு இருக்கும். அந்த சார் பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர்ஆர் போட்டிருக்கேன். ஐயோ என்னை விட்டுருப்பா சார்ன்ற, என்னை விட்டுருங்கன்ற. இப்போ இப்படிப்பட்ட ஆள் நான் வந்து வாடா போடான்னு சொல்லுவேனா? யாரா நீன்னு கேட்பேனா?
பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும் இல்லை சார். உங்களுக்கு என்னோட நேச்சர் தெரியும். ஒரு டைரக்டர்னு சொல்லி ஒருத்தர் அஞ்சு வயசுல வந்தா கூட டைரக்டர் சார் அப்படின்னு தான் சொல்லுவேன். நீங்கள் என்னோட என்னுடைய ட்விட்ஸு பார்க்கலாம், இது பார்க்கலாம். இப்படி இவ்வளோ ஒரு மரியாதையாக நடத்துக்கிற ஒருத்தரை பற்றி டக்குன்னு அப்படி பேசுனா அதை நீங்கள் எப்படி கடவுளே நீங்கள் செக் பண்ணாமல் அப்படி போட முடியும்? என்கிட்ட கூப்பிட்டு கேளுங்களேன் கடவுளே, நோ ப்ராப்ளம், அதனால ஒன்றும் இல்லை. என்று கூட பாருங்க போட்டிருப்பேன், you please try with some other actors please. ரெண்டு தடவை ப்ளீஸே ரெண்டு தடவை இருக்கு. நான் எப்படி ஒருத்தரை மரியாதை குறைவா நடத்துவேன்னு சொல்லுங்க. கடவுளே கடவுளே.
எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இங்கே வந்து SJSuryah அப்படிப்பட்டவரா அப்படிங்கிறது தான் பல பேருக்கு ஷாக்காக இருக்குது. எனக்கே கூட ஷாக்காக தான் இருந்துச்சு. நான் அந்த வீடியோவில் பேசும்போது கூட சொன்னேன், பத்திரிகையாளர்கள்ட்ட ரொம்ப மரியாதையோட அன்போடையும் நடந்துக்கிறவர் அவர், அவர் இப்படி பேசிட்டாருங்கிறது தான் வருத்தமாக இருக்குங்கிற மாதிரி தான் நான் சொன்னேன். அவர் வந்து சார் நான் ஒரு சின்ன பையனாக இருந்தால் கூட, ஒரு அஞ்சு வயசு பையன் அவர் டைரக்டர்னு சொன்னால் கூட நான் சாருன்னு தான் சார் சொல்லுவேன், நான் அவ்வளோ மரியாதையாக தான் எல்லாரையுமே டீல் பண்ணுவேன், இப்படி போய் நான் வந்து தரக்குறைவாக பேசுவேனா சார் அப்படிங்கிற மாதிரி அவர் நமக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அந்த விளக்கத்தையும் சொல்லுவது தான் நம்முடைய கடமை. ஏன்னா ஒரு சார்பாக நம்ம இருக்க முடியாது. இயக்குனர் அவருடைய பார்வை, அவருடைய வலி, அவருடைய அந்த தோற்றம், அவர் சொன்ன விதம், இது எல்லாமே சேர்ந்தது ஒரு கணம் ஒரு மாதிரி திகைக்க வச்சு தான் அந்த வீடியோவை நான் உடனே போட்டேன். இப்போ இவருடைய விளக்கத்தையும் இந்த நேரத்தில் சொல்வது நம்முடைய கடமைங்கிறதுனால அந்த விளக்கத்தையும் போட்டிருக்கேன். இதில் யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் யாரை அவமரியாதையாக நடத்துனாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மிக முக்கியமான விஷயம் அதில் ஒன்று நடக்க போகுது. என்ன அப்படின்னா, இப்போ அந்த டைரக்டர் வந்து மேடையில் பேசியது இவ்வளவு பெரிய வைரல் விஷயமாக மாறின பிறகு பல பேர் அது குறித்து சோசியல் மீடியாவில் விவாதிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து பல நடிகர்களால் கவனிக்கப்படுகிறது. இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, vishnu vishal வந்து ஒரு உதவி இயக்குனரை டக்குன்னு வாங்க அப்படின்னு சொல்கிறாருன்னா இனிமேல் அப்படி சொல்லுவாராங்கிறது தான் நம்முடைய பா பார்வையாக இருக்குது. என்னென்னா, இப்போ ஒரு டைரக்டருடைய சூழ்நிலை என்ன, நாளைக்கு இதே டைரக்டரு ஒரு படம் பண்ண வந்தாருன்னா அன்னைக்கு நான் இப்படி பண்ணேங்கிற விஷயத்தை அவர் சொன்னாருன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக அவர் எதிர்காலத்தில் நினைப்பார். எப்போவுமே ஒரு உதவி இயக்குனரையோ அல்லது ஒரு இயக்குனராக கூட இருக்கட்டும், ஒரு ஃபெயிலியரான இயக்குனராக இருக்கலாம், படம் பண்ணி பல வருஷங்கள் ஆகியிருக்கலாம், அவரை வந்து நீங்கள் உடனே ஒரு இடத்துக்கு வர சொல்லும் பொழுது அவருடைய சூழ்நிலை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்து வர சொல்லுவது தான் சரியாக இருக்கும். அதாவது இந்த டைரக்டர் வந்து எஸ்ஜே சூர்யாவை எப்படியாவது இழிவுபடுத்திடணும் அப்படின்னு நினச்சி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வகையில் அவருக்கு ஒரு மனக்குமுறல் இருந்திருக்கலாம், அதை அங்கே வெளிப்படுத்தியிருக்கலாம். ஆனால் ஒரு நாரதர் கழகம் நன்மையை விளைவிக்குங்கிற மாதிரி ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரிக்கே ஒரு கருத்து இதன் மூலம் உருவாயிருக்கு. அந்த கருத்து என்ன அப்படிங்கிறதுனா நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தான், எல்லாரையும் மனிதராக மதியுங்கள். இப்போ இது எஸ்ஜே சூர்யாவே கூட ரொம்ப ஆரம்ப கட்டத்திலேருந்து வந்த ஒரு ஒரு உதவி இயக்குனராக இருந்து தான் இவ்வளோ பெரிய இடத்துக்கு அவர் வந்திருக்கிறார். அவர் செய்யாத வேலையே கிடையாது. இன்னும் இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை சொல்லலாம். அவர் எஸ்ஜே சூர்யாவுக்கே கூட ஞாபகம் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. அவர் வாலி படம் பண்ணும் பொழுது நான் டிஆருடைய உஷா பத்திரிகையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவும் டி நகரில் இருந்துச்சு, இதுவும் டி நகரில் இருந்துச்சு. அடுத்தடுத்த தெருக்களில் ரெண்டு அலுவலகங்களும் இருந்துச்சு. அப்போது வந்து இரவு நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, பெரும்பாலும் நைட்டு டியூட்டி இருக்கும். அப்போ நாங்கள் வந்து இரவு சாப்பாட்டுக்காக ஒரு கையேந்தி பவனுக்கு போவோம். ஏன்னா அங்கே தான் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். அப்போ நாங்கள் வந்து நண்பர்களோடு சேர்ந்து போகும்பொழுது எஸ்ஜே சூர்யாவும் அங்கே வந்து நிற்பார். அதே கடையில் வந்து நிற்பார். பேசியிருக்கோம் பல முறை. அவர் சாப்பிடுவார், நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்து நான் அவரை பார்த்துட்டு இருக்கேன். அவர் வந்து இப்படி நடந்துப்பாராங்கிற சந்தேகம் எனக்கும் இருந்துச்சு. ஏன்னா நடுவில் பல முறை நாங்கள் அவரை சந்திக்கும் பொழுது அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பேசுவார், அவ்வளோ ஜோவியலாக பேசுவார். ஒன்றும் இல்லை, இப்போ கில்லர்னு ஒரு படம் ஒன்று பண்ண போகிறார் அவர். அந்த கில்லர் படத்துக்காக வெளிநாட்டிலேருந்து ஒரு காரை இறக்குமதி பண்ணி வச்சுருக்காரு. பிரமாதமான கார் அது. அந்த காரில் வந்து நான் உங்கள் மூணு பேரையும் வச்சுக்கிட்டு ஒரு ரவுண்டு போகணும் சார் மெட்ராஸில், ஒரு நாள் நீங்கள் ஃப்ரீ ஆகிட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு நெருக்கமானவர் தான் அவர். ஏன் நான் வந்து அப்படி இருந்தும் இந்த தகவலை பதிவிட்டேன் அப்படின்னா, ஒரு செய்தியை சொல்லணுங்கிறதுக்காக கிடையாது. ஒரு உதவி இயக்குனர் இப்படி பொது மேடையில் புலம்புகிற அளவுக்கு ஒருத்தர் வச்சுட்டாரேங்கிற வருத்தம் தான். இத்தனைக்கும் அந்த டிஆர் பாலாங்கிறவரை நான் முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, எனக்கு அவர் பழக்கமும் கிடையாது. ஆனால் இந்த சம்பவம் என்னை அப்படி வந்து பேச வச்சுச்சு. இன்னைக்கு SJSuryah மிக சரியான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு. அந்த இயக்குனரே கூட அதை பார்த்த பிறகு புரிஞ்சுப்பாருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.